போறோம்னா என் வாழ்க்கை என் கையில் என்ற நாடகம். நாடகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கதையில இருக்க கதாபாத்திரங்களை தெரிஞ்சுக்கலாம். நம் இவர்தான் நம்ம ஹீரோ சங்கர்.
பபுள்ஸ் வேணுமா? தரமாட்டேனே.
இவங்க தான் நம்ம சங்கருடைய அம்மா.
கேரி பேக்கை யூஸ் பண்ணாதீங்க.
இவர் தான் சங்கருடைய அப்பா.
சின்ன பசங்க கிட்ட வண்டியே கொடுக்காதீங்க.
இவங்க தான் சங்கருடைய ஆசிரியை.
Hello students.
Hi friends. இவங்க தான் டாக்டர்.
வண்டி ஓட்டிட்டு போக சொல்ல மறக்காம ஹெல்மெட் போட்டு போங்க.
இவங்க நர்ஸ்.
யாருக்குன்னா ஊசி போடணுமா?
இவங்களும் ஒரு முக்கியமான ஆளுதான். எந்தெந்த காட்சி எங்க எங்க நடக்குதுன்னு உங்களுக்கு இவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க.
காட்சி ஒன்று. அம்மாவும் அவரது மகன் சங்கரும் உரையாடி கொண்டிருக்கிறார்கள்.
டேய் மகனே செல்லக்குட்டி சங்கர், எங்கப்பா போயிட்ட? சங்கர், இந்தாடா அந்த லிஸ்ட்ல இருக்க மளிகை சாமான் காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாடா.
நாங்கம்மா கடைக்கு போனா மட்டும் நல்லா காக்க பிடிக்கிறீங்களே. சரி வாங்கிட்டு வரேன்.
இந்தாடா இந்த மஞ்சள் பை எடுத்துட்டு போடா.
என்னம்மா இது, மஞ்ச பை ஜிங்கிச்சான் பச்சை பை ஜிங்கிச்சான்னு எந்த காலத்துலமா இருக்க? பழைய பஞ்சாங்கம். கடைக்கு போனா அழகா கேரி பேக்ல போட்டு கொடுக்க போறான். அதை எடுத்துட்டு வர போறேன். யாருன்னா இந்த அசிங்கமா பையில எடுத்துட்டு போவாங்களா?
இந்த காலத்துல பை எடுத்துட்டு போறது ஒரு அசிங்கமா போச்சு.
சும்மா புலம்பாதீங்க. வீட்டுல என்ன வேலை இருந்தா பாருங்க போங்க. அந்த பைக் சாவி கொஞ்சம் அப்படியே எடுத்து போடுங்க.
வேணாம்டா, சொன்னா கேளு செல்லக்குட்டி, சின்ன பையன் தானே, நடந்து போயிட்டு வாயே, அப்பா வந்தா திட்டுவாரு.
என்னால கடைக்கு நடந்தெல்லாம் போக முடியாது. நானே எடுத்துருக்கேன் பைக் சாவியை. அந்த ஃபோன் சார்ஜர் போட்டேன், அதை எடுக்க மறந்துட்டேன் பாரு. எப்படின்னா அம்மா அம்மாவை கைக்குள்ள போட்டு ஒரு கூலஸை வாங்கினுப்பா, இன்னும் மாசா இருக்கும்.
இன்னும் நீ போலியாப்பா?
இந்த போறேம்மா.
காட்சி இரண்டு. சங்கரின் அம்மாவும் அப்பாவும் உரையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இவர் வேற வந்த உடனே பசிக்குதுன்னு சொல்லுவாரு. சீக்கிரமா சமையல் செய்யணும்.
கமலா கமலா, ரொம்ப ரொம்ப பசிக்குது, சமையல் ரெடி ஆயிடுச்சா?
ஆ என்ன, இதோ ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, தண்ணி முதல்ல குடிங்க.
எங்கம்மா வந்ததுல இருந்து பாத்துன்னு இருக்கேன், நம்ம பையனே ஆளை காணோம்.
இங்கதாங்க பக்கத்துல இருக்க கடைக்கு அமைச்சிருக்காங்க.
பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு வரதுக்கா இவ்வளவு நேரம்?
போன் அடிக்குதா, அதை முதல்ல எடுங்க.
ஆ, இந்த நக்கல் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஹலோ, ஆமா என் பையன்தான். என்னது ஆக்சிடென்டா? ஆ சரிங்க. ஆ கமலா கமலா, நம்ம பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான்.
என்னது ஆக்சிடென்டா?
ஆமா ஆக்சிடென்ட் வா, ஆக்சிடென்ட் தான் வா, பக்கத்துல இருக்கிற ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருக்காங்களாம்.
ஐயோ, என் பையனுக்கு என்னாச்சோ தெரியலையே.
அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வா.
காட்சி மூன்று. சங்கரின் அம்மாவும் அப்பாவும் அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு செல்கிறார்கள்.
ஏன்?
இதான் ஆக்சிடென்ட் கேஸ்ல இப்ப வந்தானே சங்கர்.
ஓ அதுவா, தலைக்கு வந்தது தலைப்பாக்கியோடு போச்சுன்னு சந்தோஷப்படுங்க. உங்க பையனுக்கு காலில் தான் சின்னதா காயம் பட்டிருக்கு, சீக்கிரம் ஆறிடும். டாக்டர் உள்ளதா இருக்காங்க, போய் பாருங்க. போங்க போங்க.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
என் பையன் எப்படி இருக்கான் டாக்டர்?
யாருங்க உங்க பையன்?
ஆக்சிடென்ட் கேஸ்ல வந்தானே சங்கர்.
இப்ப வந்து கேளுங்க, பார்த்தா படிச்சவங்க மாதிரி தெரியுறீங்க. வண்டி ஓட்டிட்டு போனா ஹெல்மெட் போடணும் தெரியாதா? ஹெட்போன் போட்டு போன் பேசிட்டே போயிருக்கான்.
நான் சொன்னேன் டாக்டர், அவன் தான் கேட்கல.
என்னத்த சொன்னீங்களோ, உள்ளதான் இருக்கான், போய் பாருங்க.
என் பையங்களை இப்படி கஷ்டப்படுத்துற, அப்பவே சொன்ன நடந்து போனி, என் பேச்ச கேட்டியா? இந்த பாவி மனுஷன் வேற வண்டியை வாங்கி கொடுக்காதனா வண்டியை வேற வாங்கி கொடுத்துட்டாரு.
எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
அதுவாப்பா, காய்கறி மளிகை சாமான் வண் வண்டியில் ஃபாஸ்ட்டாக வந்தனா கேரி பேக் கிழிஞ்சி தக்காளி நெசுங்கி பக்கத்தில் வந்த வண்டிக்கார அதில் வழுக்கி நம்ம வண்டி மேலே இருந்து விட்டுட்டாருப்பா.
சரி வாப்பா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, டாக்டர் கூப்பிட்டாரு, போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
உங்க பையனுக்கு எத்தனை வயசு?
பதினாலு டாக்டர்.
பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்க வண்டி ஓட்டக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் தெரியாது. இனிமேலாவது உங்க பையனை வண்டி எடுக்க விடாதீங்க.
சரிங்க டாக்டர்.
இன்னும் ஒரு மாசம் பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு அனுப்புங்க.
என் பையன் சும்மானாவே ஸ்கூலுக்கு போக மாட்டான், இது வேற சொல்லிட்டீங்களா?
பள்ளிக்கு செல்கிறான். பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடுத்த நடத்த இருக்கிறார்.
மிஸ் ஒரு வேலையா ஆபீஸ் ரூம் போயிருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ள நான் ஒரு டவுட் கேக்குறேன், அது உன்னால கிளியர் பண்ண முடியுமா?
தெரிஞ்சா சொல்றேன்.
எல்லா இடத்துலயும் போக்சோ சட்டம்னு பேசிக்கிறாங்களே, அப்படின்னா என்னப்பா?
அதுவா, யாராவது பெண்களுக்கு உடல் அளவிலையோ இல்ல மனதளவிலையோ பாலியல் தொல்லை கொடுத்தா அவங்கள பத்து ஒன்பது எட்டுன்ற நம்பர் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவங்கள போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவாங்க. சில பேருக்கு மரண தண்டனை கூட விதிச்சுவாங்க. உங்களுக்கு தெரியுமா? ஆமா, எப்போ இல்லாம இப்ப ஏன் திடீர்னு கேக்குற?
அதுவா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா லைக்ஸுக்கு ஆசைப்பட்டு அந்த அக்கா சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுடைய போட்டோஸ், பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. ஒரு ஆன்லைன் பிரிடேட்டர் அந்த அக்காவோட ப்ரொஃபைலை மிஸ்யூஸ் பண்ணி அந்த அக்கா ஒரு பிரச்சனையிலேயே மாட்டிக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியேற முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சைபர் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், அதை விட்டுட்டு தவறான முடிவு எடுத்துட்டாங்க.
அச்சச்சோ. சரி சரி, மிஸ் வராங்க, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். Good morning miss.
Good morning students. என்ன இங்க சலசல நிறைய சத்தமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை மிஸ், நீங்க இன்னைக்கு கிராண்டா வந்திருக்கீங்களா? உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேவா?
அதுவா, இன்னைக்கு தென்மேல்பாக்கம் ஸ்கூல்ல ஆனுவல் டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்றாங்க. நான் இன்னைக்கு அங்க போறேன், அதான் இவ்வளவு கிராண்டா வந்திருக்கேன்.
நம்ம இயற்கை பாதுகாப்புன்ற தலைப்பில் தானே பாடம் படிச்சுட்டு இருக்கோம், இல்லை?
Yes miss.
இயற்கையை பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்? மரங்களை வெட்டக்கூடாது. ஏரி, குளம் போன்ற மற்ற நீர்நிலைகளை சுத்தமா வச்சுக்கணும். குப்பைங்களை அங்க இங்கன்னு போடக்கூடாது. பிளாஸ்டிக் யூஸ் பண்றத அறவே ஒழிச்சிடணும். மரக்கன்றுகளை நடணும். காடுகளை அழிக்க கூடாது. ஏன்னா மரங்கள் தானே நமக்கு ஆக்சிஜனையும் மழை வளத்தையும் கொடுக்குது. இல்லைன்னா காத்த கூட காசு கொடுத்து தான் வாங்கணும், வாட்டர் can வாங்குற மாதிரி. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நம்ம எந்த தீங்கும் பண்ணக்கூடாது. ஏன்னா இயற்கை பாதுகாப்பு நம்ம உயிர் பாதுகாப்பு. புரியுதா?
புரியுது மிஸ். டீச்சர், சங்கர் வரான்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்மா.
வணக்கம் டீச்சர்.
வாப்பா சங்கர், எப்படி இருக்க? இப்போ உடம்பு எப்படிப்பா இருக்கு? பரவாயில்லையா? பரவாயில்ல மிஸ்.
எங்க டீச்சர்? நானும் வந்து பாத்துங்க, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு கண்ணனை காணோம்.
அதுவாப்பா, அவனுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அவன் திரும்ப ஸ்கூலுக்கு வர ரெண்டு மாசம் ஆகும்பா.
என்னாச்சு டீச்சர் திடீர்னு?
திடீர்லாம் ஒன்றும் ஆகல. அவனுக்கு ரொம்ப நாளாவே போர்டில் இருக்க எழுத்துலாம் சரியா தெரியலன்னு சொல்லியிருந்தான். நான் தான் உங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொன்னேன். அப்பதான் தெரிஞ்சது அவன் எப்பவும் செல்போன்ல கேம்ஸ் விளையாட்டே இருப்பான்னு. இப்ப பாரு, அவனுக்கு கண்ணும் போச்சு, அதனால படிப்பும் போச்சு. செல்ஃபி மோகத்துல பல பேர் உயிரை கூட விட்டுருக்காங்க. செல்போனை படிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. மணற்கேணி ஆப்பை பார்த்து உங்க நாலேஜை வளர்த்துக்கங்க. புரியுதா?
Okay miss.
இதுக்கு அப்புறமாவது மிஸ் சொன்னதை கேட்டு ஒழுங்கா படி. அம்மா ஈவினிங் வந்து கூட்டிட்டு போறேன். பாய்.
பாய்.
டீச்சர், என் பையனை கொஞ்சம் பார்த்துக்குங்க டீச்சர்.
ஆ, பார்த்து.
கூடாது. பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டும் போது தவறாம ஹெல்மெட் போட்டுக்கணும். போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது. இயற்கையை பாதுகாக்கணும். மரங்களை வெட்டக்கூடாது. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை சோசியல் மீடியால ஷேர் பண்ணக்கூடாது. இந்த நாடகத்தில் சொன்ன கருத்துக்களை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவீங்களா? ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.